King 24x7 நேயர்களுக்கு வணக்கம். சமீப காலங்களா தமிழ் சினிமாவில் ஃப்ரெஷ்ஷான படங்கள் ரிலீஸ் ஆகி அது ஹிட் அடிக்குதோ இல்லையோ, இந்த ரீ ரிலீஸ் ஆன படங்கள் பழைய படங்கள்லாம் வந்து செம்மையா ஹிட் அடிச்சுக்கிட்டே தான் இருக்கு. சமீபத்தில் கில்லி ஓடிச்சு. கில்லி படம் அவதார் படத்துக்கு இணையா வந்து வசூலை வாரி அள்ளுது அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப பிரமிப்பாக இருக்கு. ஸோ நம்மளும் இது மாதிரி நிறைய படங்கள் பார்க்கணும்னு நினைச்சிருப்போம் தேட்டர்ல, ஆனா அது டிவியில நம்ம பார்த்துக்கிட்டு இருப்போம். அந்த மாதிரியான ஏதாவது படங்களை பத்தின அலசல் தான் இந்த ஒரு பார்வை. எங்களை பொறுத்த வரைக்கும் ரீ ரிலீஸ்ன்றது ஒரு பெரிய லிஸ்டா இருக்கு. நாங்க எங்களுக்கு தெரிஞ்ச சில படங்களை நாங்கள் சொல்றோம். உங்களுக்கு தெரிஞ்ச படங்கள் ஏதாவது இருந்தாலும் நீங்க கீழே கமெண்ட்ஸ்ல போடலாம். இப்போ ரீ ரிலீஸ்ல நாங்க ஃபர்ஸ்ட் சொல்ல போற ஒரு படம் எதுனா oomai vizhigal. மறைந்த புரட்சி கலைஞர் vijayakanth அவர்கள் இதுல முக்கிய கதாபாத்திரம் நடிச்சிருப்பாரு. அதுக்கடுத்து நவரசநாயகன் கார்த்திக், அதே மாதிரி அருண் பாண்டியன், சந்திரசேகர், ரவிச்சந்திரன், ஜெய்சங்கர் அப்படின்னு ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளம். இந்த படம் ஏன் ரீ ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஸ்பெசிஃபிக்கான ரீசன்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட், இந்த தமிழ்நாடு திரைப்பட கல்லூரி மாணவர்கள், அதாவது ஒருத்தர் இல்ல, அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து இந்த படத்தை வந்து ஆரம்பிச்சாங்க. அதுல ஆபாவண்ணன் தான் முக்கியமான ப்ரொடியூசரும் கூட. ஸோ கதை விவாதம் வந்து எல்லாமே இது முக்கியமான இடம். அதுதான் அவருடைய நண்பரான arvintraj தான் இந்த படத்துடைய இயக்குனர். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த படத்தோட கதைக்குள்ள வருவோமே, இது வந்து ஒரு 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 த்ரில்லிங்கான ஒரு மூவி. படம் பார்க்கும்போது நமக்கே வந்து அப்பயே வந்து ஒரு நெஞ்ச பதற வைக்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய இருக்கும். அந்த எஸ்டேட்டுக்குள்ள அப்படி என்னதான் நடக்குது, அந்த எஸ்டேட்டுக்குள்ள என்னதான் நடக்குது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம். அதே மாதிரி அதுல ஒரு பாட்டி ஒரு கேரக்டர் வரும். அந்த பாட்டி கேரக்டர் நம்ம பார்க்கும்போதே ஒரு தனியா இருக்கும். ரவிச்சந்திரன் முதல் முதல்ல இந்த படத்துலதான் வந்து வில்லனா வந்து நடிக்க ஒத்துக்கிட்டாரு. அவருடைய நடிப்பு தோற்றமும் வேற மாதிரியான ஒரு டைமென்ஷன்ல இருக்கும். இதுல இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், எப்பவுமே வந்து அப்போ தமிழ் சினிமாவை ஆண்டுகிட்டு இருந்தவங்க ஒரு பக்கம் சங்கர் கணேஷ் அவர்கள், இன்னொரு பக்கம் இசைஞானி இளையராஜா அவர்கள். இந்த ரெண்டு பேருமே எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆபாவண்ணன் அவர்களும் இயக்குனர் arvintraj அவர்களும் மனோஜ் கியான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹிந்தி பட மியூசிக் டைரக்டர்ஸ் கூப்பிட்டு வச்சு இந்த படத்துக்கு மியூசிக் போட்டாங்க. ஸோ oomai vizhigal படத்துடைய மியூசிக் டைரக்டர் யாரு அப்படின்னா இசைஞானியோ சங்கர் கணேஷ் அவர்களோ கிடையாது, அது மனோஜ் கியான் அப்படிங்கிறதுதான். ஆனா நமக்கு எல்லாருமே கேட்கும்போது அந்த சவுண்ட் சிஸ்டமும் ரொம்ப வித்தியாசமா இருக்கும். காட்சி அமைப்புகள் ஒவ்வொரு காட்சியுமே வந்து ஒரு மாதிரி நம்மளை வந்து பதட்டத்திலேயே வச்சிருக்கோம். அடுத்தடுத்து ஒரு மர்டர் நடக்குது, அடுத்தடுத்து வந்து ஒரு த்ரில்லிங் இருக்கு, சேசிங் இருக்கு. இந்த மாதிரி பல சுவாரஸ்யமான சம்பவங்கள் அந்த படத்துல இருக்கவே இருக்கு. அதுவும் கிளைமேக்ஸ் வந்து ரொம்பவே வந்து ஒரு எட்ஜ் ஆஃப் the சீட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அதை உட்கார வச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாம இந்த படத்தை தான் வந்து lokesh kanagaraj அவர்கள் நான் தமிழ்ல ஒரு படத்தை ரீமேக் பண்ணணும்னு நினைச்சா அது நான் இந்த படத்தை தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா அப்போ இந்த படம் எந்த அளவுக்கு ரீச் கொடுத்துருக்கு அப்படின்னு பாருங்க. அது மட்டும் இல்ல, இந்த படத்துல வர ஒரு பாடல் தோல்வி நிலை என நினைத்தால் இன்னமும் பல பேருக்கு வந்து அது ஒரு மோட்டிவேஷனல் சாங். இந்த மோட்டிவேஷன் எந்த அளவுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இலங்கையில போர் நடந்துகிட்டு இருக்கப்போ அங்க இருந்த ஒரு பிரிவினருடைய தேசிய பாடலாவே இந்த தோல்வி நிலையென நினைத்தால் பாடல் தான் ஒளிபரப்பிச்சுக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இந்த படத்துல அவ்வளவு வேல்யூஸ் இருக்கு. இந்த வேல்யூஸ் எல்லாமே ஒரு தியேட்டர்ல வந்து பார்க்கும்போது நமக்கே தெரியும் அப்போ இந்த படம் எவ்வளவு பெரிய பிரம்மாண்டத்தை வந்து நம்ம முன்னாடி காமிச்சிருக்கு அப்படிங்கிற அது ஒரு விஷயம். இதே மாதிரி உங்களுக்கும் வேற ஏதாவது ஒரு படத்தை ரீ ரிலீஸ் பண்ணணும், பார்க்கணும், அதை வந்து விமர்சனம் பண்ணணும் அப்படின்னு ஏதாவது தோணுச்சுன்னா கீழே கமெண்ட்ஸ்ல போடுங்க. நன்றி.